அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஜடா முனி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இன்றளவும் எல்லை தெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் விளங்கக்கூடியவர்தான் ஜடாமுனி. இவரை நாம் தொன்று தொற்று நாம் வணங்கி வருகிறோம். இந்த தெய்வத்தின் வழிபாடு தமிழகத்தில் மட்டுமல்லாமல் கர்நாடகம், ஆந்திரா போன்ற மாநிலங்களில் நடைபெற்று வருகிறது. இந்த ஜடாமுனி மாபெரும் பிரசித்தி பெற்ற முனிகளில் ஒருவராக இருக்கிறார். 7 முனிகளில் ஜடாமுனி மிக முக்கியத்துவம் புரிந்தவராகவே திகழ்ந்து வருகிறார். ஒரு சில இனத்தைச் சேர்ந்த மக்கள் முனீஸ்வரனையும் குலதெய்வங்களாக வழிபட்டு வருகிறார்கள். ஏறக்குறைய 300 ஆண்டுகளுக்கு முன்பு அப்போதே இந்த தெய்வத்தை வழிபடக்கூடிய வழக்கம் இருந்துள்ளது. அது சரி, ஜடாமுனிக்கும் இந்த முனீஸ்வரனுக்கும் தொடர்புள்ளதா என்றால் ஆம், ஜடாமுனி மிக முக்கியத்துவமான தெய்வமாக இருக்கிறார். இவர் மிக முக்கியமான உக்கிரமான கடவுளாக சித்தரிக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஜடாமுனி சிவபெருமானின் அம்சம் கொண்டவர் என பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தனது தலைப்பகுதியில் மிக பெரிய சடைமுடியை கொண்டு இருப்பதால் ஜடாமுனி என்று அழைக்கப்படுகிறார். இவனும் பரம்பொருள் சிவபெருமானைப் போலவே உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கொண்டு கழுத்தில் நாகத்தை ஆபரணமாக ஏற்றுக்கொண்டு கைகளில் பல்வேறு ஆயுதங்களை தாங்கிய நிலையில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். எல்லை தெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு, வேண்டுதல், உயிர் பலியிடுதல் அனைத்தும் ஜடாமுனீஸ்வரனுக்கு இயல்பாக நடக்கப்பெறும் விரதம்தான். பார்ப்பதற்கு கடுமையான தோற்றத்தில் காட்சியளிக்கக்கூடிய ஜடாமுனி யமனை தன் கால்களால் தாக்கக்கூடிய அளவு மட்டுமல்லாமல் யமனின் உயிரை எடுக்கக்கூடிய அளவு பலத்தோடு திகழ்கிறார்கள் ஜடாமுனி. எல்லாவித தெய்வங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்ட ஜடாமுனி நீருக்கு மேல் நின்ற நிலையில் தியானம் செய்யும் வல்லமை கொண்ட இந்த முனி வழிபாடும் போன்ற எண்ணற்ற நன்மைகளை கொடுப்பார் என்பது ஜடாமுனியின் சிறப்பாகும். அது மட்டுமல்ல, தீய சக்திகளால் ஏற்படும் பேரழிவுகளிலிருந்து உங்களை காத்து நிற்பார் ஜடாமுனி. மாய ஜடாமுனி, ஜல ஜடாமுனி, மாலை ஜடாமுனி, குகை ஜடாமுனி, வன ஜடாமுனி போன்ற பல அவதாரங்களில் அருள்பாலிக்கிறார் ஜடாமுனி. ஜடாமுனீஸ்வரர் வணங்க நன்மைகள் கண்டிப்பாக நடந்தே தீரும். இன்றளவும் ஜடாமுனியை வழிபட்டு அனைத்து திருமணங்களும் அவருடைய வாக்கின்படியே நடத்தப்படுகிறது. ஜடாமுனியை உடம்பில் ஏற்றி கொண்டு ஒருவர் வாக்கு கூறினால் அவ்வளவு சிறப்பாக எளிதில் நடைபெறுகிறது. ஜடாமுனீஸ்வரனை முறையாக வழிபடும் அனைவருக்கும் காவல் காக்கிறார். சிவபெருமானின் அம்சம் புரிந்திய ஜடாமுனி அனைத்து வழிபாடுகள் சிறப்புமிக்க வழிபாடாக இருக்கிறது. இன்றளவும் கிராமப்புறங்களில் மாபெரும் வழிபாடு ஜடாமுனீஸ்வரனுக்கே வழங்கப்படுகிறது. இந்த ஜடாமுனி விருப்பம் போல் பால், வேர்க்கடலை, சுருட்டு, மாமிசங்களை கொண்டு படையலிட்டு வழங்குவதன் மூலம் இவரது அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. காவல் தெய்வமான முனீஸ்வரனை வணங்குகிறார். அதுபோலவே இந்த ஜடாமுனியை வணங்கக்கூடிய பழக்கம் இன்றளவும் கிராமப்புறங்களில் தென்படுகிறது. முனீஸ்வரன் வேறு, ஜடாமுனி வேறு, இருவர்களும் வேறுபட்டவர்களாக இருக்கிறார்கள். ஜடாமுனியை பார்த்தால் கழுத்தில் மாலையும் கைகளில் மற்றும் பயங்கரமான ஆயுதங்களாகவும் உடம்பில் ஆபரணங்களாக பாம்புகளையும் மற்றும் சிவபெருமானைப் போலவே ஆக்ரோஷ முகம் கொண்டு கண்கள் சிவப்பு நிறமாகவும் காதுகளில் குண்டலமும் மீசை முறுக்கிய நிலையில் மிகவும் ஆக்ரோஷத்துடன் ஜடாமுனி காணப்படுகிறார். இதனை அடுத்து இரண்டு தெய்வங்களுக்கும் இடையே உள்ள ஒற்றுமை ஒப்பிட்டு நோக்கும்போது இரு தெய்வங்களும் காவல் தெய்வங்களாக எல்லை பாதுகாப்பத்தோடு தீய சக்திகளால் ஏற்படும் பாதுகாப்புகளை, அதாவது பாதிப்புகளை, அதாவது பில்லி சூனியம் ஏவல் போன்றவற்றை தகர்த்தெறியக்கூடிய சக்தி படைத்த தெய்வங்களாக இருப்பதுதான் ஜடாமுனியின் சிறப்பு. மேலும் ஜடாமுனி நாதமுனி, வேதமுனி, பூதமுனி, சக்தி முனி, மாயமுனி, மந்திரமுனி, பால்முனி, கருமுனி, சுடலைமுனி ஆகியோர் முனீஸ்வரன் கடவுள் அவதாரமாக பார்க்கப்படுவதால் முனீஸ்வரனுக்கும் ஜடாமுனிக்கும் நிச்சயமாக ஒரு சம்பந்தம் உள்ளது எனவே கூறலாம். முக்கியமாக ஜடாமுனி மிக சிறப்பு பெற்றவராக இருந்து வருகிறார். முக்கியமாக ஜடாமுனி என்பவர் ஒரு காவல் தெய்வமாக திகழ்கிறார். ஜடாமுனி காவல் தெய்வம் மற்றும் முனீஸ்வரன் ஒரு வகை ஆவார்கள். அவர் நீண்ட ஜடையுடன் இருப்பதால் ஜடாமுடி என்றும் அழைக்கப்படுகிறார். மக்கள் அவரை பயபக்தியுடன் வழிபடுகிறார்கள். ஜடாமுனி முனீஸ்வரன் ஒரு வடிவமாக வணங்கப்படுகிறார். அவர் அடர்ந்த காட்டில் வாழ்ந்ததாகவும் நீண்ட ஜடையுடைய இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவரை பார்த்து மக்கள் அனைவரும் பயந்தோடியதாகவும் அதனால் அவரை சங்கிலியால் கட்டி வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. இன்று மக்கள் அவரை காவல் தெய்வமாக வழிபடுகிறார்கள். மதுரை போன்ற கிராமப்புற இடங்களில் ஜடாமுனி கோவில்கள் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. ஜடாமுனி முனீஸ்வரரின் ஒரு வகை காவல் தெய்வமாக இருப்பதால் அவரை முனியப்பனாகவும் ஜடாமுனியாகவும் விளங்கப்படுகிறார்கள். அவர் நீண்ட ஜடையுடன் இருப்பதால் ஜடாமுனி என பெயர் பெற்றார். மக்களை அவரை பயபக்தியுடன் வழிபட்டு வருகிறார்கள். இன்றளவும் ஜடாமுனியின் வாக்கு பலிக்கும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.